தலைமையேற்றிருக்கும் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய சகோதரி தலைமை செயற்குழு உறுப்பினர் அக்கா கயல் செல்வி அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் செயல் பாபு என்று போற்றப்படும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், அது துறை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அரசியல் களத்தை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, பொதுமக்களின் தேவைகளாக இருந்தாலும் சரி, கழகத்தோட தோழர்களின் தேவைகளாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து அவர்களின் தேவைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை கூட பொருட்படுத்தாமல் களத்திலிருந்து பணியாற்றக்கூடிய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரான டி கே சேகர்பாபு அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எனக்கு முன்னால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் டியூடை பற்றி வெளுத்து வாங்கிய தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் அன்பிற்கினிய சகோதரி திவ்யா சத்யராஜ் அவர்களே, எனக்கு பின்னால் சிறப்புரையாற்ற இருக்கும் அன்பிற்குரிய திரைப்பட தயாரிப்பாளர் அன்பிற்கினிய அக்கா கமிலா நாசர் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் முரளி அவர்களே, அண்ணன் ராஜசேகர் அவர்களே, மண்டலக்குழு தலைவர் அண்ணன் ஸ்ரீராமுலு அவர்களே, அக்கா சரிதா மகேஷ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மகளிர் அணி அமைப்பாளர் அக்கா சுதா தீனதயாள் அவர்களே, தொண்டர் அணி அமைப்பாளர் அக்கா ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் அன்பிற்கினிய அண்ணா தமிழன் பிரசன்னா அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட துணை அமைப்பாளர் அக்கா புனிதவதி எத்திராஜன் அவர்களே, மாமன்ற உறுப்பினரும் சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளருமான அக்கா நாகவல்லி அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பகுதியின் பொறுப்பாளர் அண்ணன் நரேன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் விஜய் அவர்களே, மற்றும் நன்றியுரை ஆற்றிருக்கும் வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் பரத்குமார் அவர்களே, அண்ணன் கதிரவன் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அணிகளின் பொறுப்பாளருக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் இன்று தன்னுடைய பயிற்சிகளை முடித்து நலத்திட்ட உதவிகளையும் பரிசுகளையும் பெற வழங்க இருக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னால் உரையாற்றிய பொழுது திராவிட கழகம் என்றால் என்ன, பெரியார் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்காக எவ்வாறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்முடைய கலைசெல்வி அக்கா தெரிவித்தார்கள். அதே போல் இன்றைக்கு புதிதாக அரசியலை தொடங்கி அரசியல் பயணத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருக்கக்கூடிய சில தலைவர் என்று குறிப்பிட்டவர்கள்லாம் வந்து அவர்களை குறித்து நம்முடைய அக்கா திவ்யா சத்யராஜ் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா தலை சிறந்த மாநிலமாக செயல்பட்டு வருகிறது. அதுக்கு முழுக்க முழுக்க நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்து செல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு தான். எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு காலகட்டத்தில் வீட்டில் பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா ஐயோ பெண் குழந்தையா அப்படின்னு மூஞ்சி சுளித்த காலம் போய் இன்றைக்கு பெண் குழந்தைகள் பிறந்திருக்குன்னா அந்த பெண் குழந்தைக்கு ஆர்த்தி எடுத்து வரவேற்கக்கூடிய அளவிற்கு தமிழகத்துல பெண்களுக்கான வாழ்வாதாரம் முன்னேறி இருக்கிறது. பெண்களுக்காக சுயமா சம்பாதிக்கக்கூடிய வழித்தடத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். கல்விதான் நம்ம பெண்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு தனி நபருமே ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கல்விதான் அவருக்கு அழியாத சொத்து என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கல்வி சார்ந்த நிகழ்ச்சியிலையும் குறிப்பிடுவார்கள். அதுல முக்கியமா பெண்களுக்கு கல்வி அதிக முக்கியம். ஏன்னா ஒரு காலகட்டத்துல அவருடைய பெற்றோர்கள் இழந்து இருக்கலாம், ஒரு காலகட்டத்துல கணவர் இழந்திருக்கலாம், ஒரு காலகட்டத்துல தன்னுடைய குழந்தைகள் திருமணம் ஆன பிறகு இழந்திருக்கலாம். ஆனா என்றுமே அந்த பெண் கற்கக்கூடிய கல்வி வந்து அவங்களுக்கு கடைசி வரைக்கும் கை கொடுக்கும். எந்த ஒரு காலகட்டத்துல அவங்க வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு அவங்களோட தேவைகளை அவங்களே பூர்த்தி செய்யும் வகையில வந்து கல்வி இருக்கும். அதனால பெண்களுக்கு கல்வி மிகவும் முக்கியம் என்று புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு எவ்வளோ காலகட்டத்தில் இருக்க சூழ்நிலையை மாற்றி இன்றைக்கு அனைத்து பெண்களுமே வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்தா அந்த பெண் குழந்தை படிக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு எல்லா வீட்லையுமே பெண்கள் படிக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம தமிழகத்துல உருவாக்கி இருக்காங்க. கல்வி அப்படின்றத எத்தனையோ குழந்தைங்களுக்கு இந்திய நாடுல கூட வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா மூன்றாம் வகுப்புலயே வந்து நிறுத்திடுறாங்க, ஐந்தாம் வகுப்புலயே நிறுத்திடுறாங்க, பெண்கள் பருவநிலை அடைந்த உடனே கல்வி நிறுத்திடுறாங்க. அப்படி இல்லாத இன்றைக்கு நம்ம தமிழகத்துல பாத்தீங்கன்னா பிளஸ் டூ முடிச்சுட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால கல்வி படிக்க முடியல, உயர்கல்வி படிக்க முடியல, காலேஜ் போக முடியல அப்படின்னு கல்யாணம் ஆகி முடிஞ்சவங்க கூட வந்து இன்றைக்கு வந்து அவங்களோட பிள்ளை கூடவே வந்து கல்வி காலேஜ் படிக்கக்கூடிய சூழல் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்ம தமிழகத்தில் ஏற்படுத்தி வருகிறார்கள். இது மட்டும் இல்லாத சுய உதவி குழுக்களுக்கு கடன் ரத்து செய்திருக்கார்கள். சுய உதவி குழுக்களுக்கு கடன் வந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து இன்றைக்கு நம்ம தமிழக அரசு வந்து வழங்கி வருகிறது. அதன் ஒரு வகையில தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டும்படி நம்முடைய மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களோட தொகுதிக்குட்பட்டு தயாளமா தொண்டு நிறுவனம் மூலியமா இன்றைக்கு இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து இன்றைக்கு அறுபத்தைந்து நபர்களுக்கு வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஸோ பியூட்டிஷியன் கோர்ஸ் அப்படின்றது வந்து இன்றைக்கு வந்து ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து அவங்க செல்ஃப் க்ரூம் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, செல்ஃப் அப்பியரன்ஸ் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே வந்து நான் அழகாக இருந்தால் தான் அவங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸே வந்து வரக்கூடிய சூழல்ல இன்றைக்கு நம்ம இருக்கோம். ஸோ நம்மள அழகாக ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும், நம்ம மேடையில் போய் நிற்கிறதுக்கோ இல்லை வேற எங்கன்னா போய் நிற்கிறதுக்கோ. ஸோ அந்த அளவுக்கு செல்ஃப் க்ரூமிங் வந்து இன்னைக்கு ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. இதையும் வந்து சிந்தித்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவரோட தொகுதிக்குட்பட்டு இந்த ட்ரஸ்ட் மூலியமா, தலாய் லாமா ட்ரஸ்ட் மூலியமா அறுபத்தைந்து நபர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்துகிறார். இது அறுபத்தைந்து நபர் மட்டும் இல்லாம அறுபத்தைந்து குடும்பத்தை சார்ந்த பெண்கள் தன்னுடைய வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய சூழலை வந்து இன்றைக்கு ஏற்படுத்தி தந்திருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட் மூலியமா அவங்க வேற இடத்துலயும் வேலைக்கு போகணும்னா போகலாம், இல்லை அவங்களா ஒரு பியூட்டிஷியன் ஷாப் ஓப்பன் பண்ணி அவங்களா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த இனிஷியேட்டிவும் இது மூலியமா எடுக்கலாம். இப்போ எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் உமனா, ஒரு ஆண்டர்பிரினரா உங்களை நீங்க பெருமையா சொல்லிக்கிற அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஆணைக்குழுங்க நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பேற்பட்ட சிறப்பு திட்டத்தை வந்து செயல்முறைப்படுத்தி இரண்டு மாசம் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி நீங்க எல்லாருமே சர்டிஃபிகேட் பெற இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். இந்த கோர்ஸ் நீங்க வெளியில பண்ணீங்கன்னா கண்டிப்பா இருபத்தைந்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஆனா இதை முற்றிலுமாக இரண்டு மாசம் கோர்ஸ் வந்து நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நல்ல முறையில பயன்படுத்தி உங்க மூலியமா இன்னும் ஒரு நாலு பேர் இந்த ஃபீல்டில் வந்து அவங்களோட self growth and family growth பார்க்கறதுக்கு நீங்க செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். என்றுமே பெண்களுக்கான அரசு திராவிட மாடல் அரசா இருக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட அரசாக இருக்கும்ன்றதை தெரிவித்துக்கிறேன். இந்த நிகழ்ச்சி அனைத்துமே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகிறது. இங்கு வருகை தந்திருக்க அனைவருமே அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு மனதார அவருடைய என்றாலும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அடுத்து திரைப்பட தயாரிப்பாளர் திருமதி அம்மா கமிலா நாசர் அவர்களை உரையாற்றி வரும்படி அழைக்கிறேன்.
நிறைவாக சிறப்புரையாற்ற இருக்கிற திரைப்பட தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய அம்மா கமிலா நாசர் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு முற்போக்கு சிந்தனையுடைய ஒரு பெண்ணாக.